இந்த குளிகையை கன்னத்திலே ஒதுக்கி கொண்டையானா உனக்கு ரெக்கை முளைக்கும்னார்.
ஏ மவனே வல்லரக்கா.
நந்தி பகவான் சொன்ன போது அரக்கனுக்கு ஒரு சந்தேகம்.
என்ன?
கோழிக்கா மாதிரி இந்த குளிகை இருக்க, இதை நான் ஒதுக்கினா எப்படி எனக்கு ரெக்கை முளைக்கும்?
ஆமா, ரெக்க முளைக்குமா முளைக்காதா?
அப்ப நந்தி பகவான் எடுத்துரைத்தார். ஒரு காலத்திலே சுந்தரபாண்டியபுரத்துக்கு அருகிலே இருக்கும் விந்தங்கோட்டையில, sundarapandiapuram விந்தங்கோட்டை நம்ம எல்லாருக்கும் தெரியும்.
அம்மா அப்படின்னா எல்லாரும் தெரியுதான் செய்யும். ஆமா ஆமா.
இந்த விந்தங்கோட்டையிலே சிவசுந்தரபாண்டிய வேந்தன் வாழ்ந்து வந்தார்.
ஆமா.
அதுக்குத்தான் அந்த ஊருக்கு பேரு சுந்தரபாண்டியபுரம்னு வச்சாங்க.
ஓ, அதுதான் பேர் வச்சுட்டாங்களோ?
சிவசுந்தரபாண்டிய வேந்தன் கோட்டை போட்டதினால் அதுக்கு வெந்த விந்தங்கோட்டைன்னு இப்போ சாட்டா கூப்பிட ஆரம்பிச்சிட்டாங்க.
ஓ, சாட்டா சொல்லி ஆரம்பிச்சிட்டாங்க.
இந்த விந்தங்கோட்டை ஆளும் சிவசுந்தரபாண்டியன் சிவபக்தர்.
ஆமா.
அவருக்கு ஒரு ஆசை.
என்ன சார்
அப்போ அந்த காலத்தில் என்ன பறக்க பாருங்க, அது என்னடா பிளேனா ஹெலிகாப்டரா, இதெல்லாம் அப்பம் கிடையாது.
அந்த காலத்துல பறவைகளை கண்டுபிடிச்சு தான் வச்சிருக்காங்க.
காசியில் போய் காசி விஸ்வநாதரை கண்டு தரிசனம் செய்து உடனடியாக வீட்டுக்கு வரணும்னு
ஆமா ஆமா. அப்படியா? காசி போயிட்டு உடனே வீட்டுக்கு வர முடியுமா? இல்ல கேட்க வர முடியுமான்னு கேட்க. ஆனா இப்ப போயிட்டு வந்துடலாம், இன்னைக்கு போனா நாளைக்கு வந்துடலாம் வீட்டுக்கு.
பறவைகளை பார்த்து தான் விமானத்தை உருவாக்கினார்களாம்.
அப்படியானா?
ஆமாம், பறக்கும் சக்தியோட எதிரொலி கேட்டு தான் வானொலியை தயார் பண்ணாங்களாம்.
ஆ, உண்மைதான். ஓ, இந்த எதிரொலி கேட்டு பத்தியடா வானொலி.
ம்
ஐயா அப்பா பரவாயில்லையப்பா.
இப்போ
என்ன?
ஒரு ஊர்ல இருந்து ஒரு ஊருக்கு செல்போன் மூலியமா போன் பேசுதாங்க.
ஆமா ஆமா
பக்கத்து வீட்டில் இருந்து பேசுன மாதிரி இருக்கு.
ஆமா ஆமா, கேட்கத்தான் செய்யுது.
அது எப்படி இருக்கு?
அந்த எதிரொலி கேட்கலாம். அதான் விஞ்ஞான ஆராய்ச்சி கண்டுபிடிச்சிருக்காங்க.
விஞ்ஞானிகள் இந்த காலத்தில் அவங்களும் ஒரு தெய்வ பிறவிதான்.
ஆமா ஆமா.
மழை வரும் இத்தனை மணிக்கு, இந்த நிமிஷத்துல, இந்த ஊர்ல, இந்த மாவட்டத்தில் மழை இருக்குன்னா இருக்குலா.
மழை பெய்ய தானே செய்யுது.
அப்ப விஞ்ஞானிகள் சாதாரணப்பட்டவர்கள் அல்ல, அவர்களும் தெய்வ பிறவிதான்.
ஆமா, கிடையாதா?
பார்த்துக்கோங்க, சொன்னா சொன்ன மாதிரி இருக்குல்ல.
ஆமா. ஏ அப்பா அழகா இருக்கு.
அப்ப சிவசுந்தர பாண்டிய மன்னனுக்கு காசியிலே சென்று காசி விஸ்வநாதரை வணங்கிட்டு வரணும்னு ஆசை.
ஆமா.
காசி விஸ்வநாதரை வணங்கி விட்டு உடனடியாக நம்ம ஊருக்கு திரும்பிடணும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் அவருக்கு இருந்தது.
பாத்தியலா?
ஆனால் போகிறதுக்கு தான் முடியலை.
முடியலையே முடியலையா?
அதுக்கு தகுந்த வாகனம் தேவைப்படுது.
ஆமா.
சிவபெருமாள் இவர் பக்தியை கண்டு மனமிறங்கி அவர் முன்பாக காட்சியளித்தார்.
இறங்கி. ஆமா.
சிவசுந்தர பாண்டியா, இதோ இந்த குளிகையை கையிலே வைத்து கொண்டு மூணே முக்கா நாளிகை கண்மூடி பூசை செய்தா உமக்கு முன்பாக ஒரு புஷ்ப விமானம் ஒன்று வரும்னார்.
மன்னா வச்சுக்கிட்டு ஆமா ஆமா, முன்னால வந்து நிக்குமா?
புஷ்ப விமானம்னா என்ன?
என்னது?
பூவால் அலங்கரிக்கப்பட்ட ஒரு விமானம் வரும்.
ஓ, விமானம் அந்த மாதிரி வரும்.
அதிலே நீர் அமர்ந்திருந்த யானை காசிக்கு கொண்டு வரும்.
ஆமா.
எம்மை வணங்கிவிட்டு உடனடியாக நீ ஊருக்கு வரலாம்.
பத்தியடா?
ஆனால் இந்த புஷ்ப விமானத்திலே ஆண்களை தவிர பெண்கள் அமரக்கூடாதுன்னு சொல்லி கொடுத்தார்.
ஆண்டவன் சொல்லித்தான் வரத்தே கொடுக்காரு.
அதே போன்று குளிகையை கையிலே வைத்து பூசை செய்தார். புஷ்ப விமானம் வந்தது.
முன்னால வந்து நிக்கி.
சிவசுந்தர பாண்டியனுடைய மன்னன் மனைவி நானும் வருவேம்னா.
ஒரு ஒரு வீட்டை ஒரு பைக்கு வாங்கினா சும்மா இருப்பாளா?
ஏற்கனவே கல்யாணம் முடிச்சவங்க வந்து தனி ஆளாக போய் கோயிலை சாமி கும்பிடக்கூடாதான்.
அப்ப ரெண்டு ஆளா போகணுமோ?
தன் மனைவியோட ரெண்டு ஆளானா என்ன கோட்டரை அடிச்சுட்டு போகணும்
இல்ல கேட்க, இது எப்படி கேட்க?
இல்லையா? ரெண்டு ஆள்னா என்ன சரக்கு அடிச்சுட்டா போவாங்க?
இல்ல ஒரு ஆளா போகணுமா, ரெண்டு பேரும் சேர்த்து ரெண்டு மனைவியும் சேர்த்து போகணுமா?
இப்போ கல்யாணம் முடிக்காத பையங்க இருக்காங்க அப்படின்னா ஒரு சரக்கு அடிச்சுட்டு போனால் ரெண்டு ஆளாக போயிடலாம்.
ஆ
கல்யாணம் முடித்தவங்க சரக்கு அடிச்சுட்டு போனால் வீட்டுக்காரி வீட்டு சேர்த்து மூணு ஆளாயிருமே.
ஆ உண்மைதானே அதுமா.
ஆ குடும்பம் ஆயிட்டாங்கன்னா குடும்பத்தோட கோயிலுக்கு போகணுமியா.
ஓ, அதுதான் ஐயர் சொல்லாரு அப்படி.
ஆமாம், குடும்பத்தோட வாங்க.
ஆ சேர்ந்து வாங்க.
கல்யாணம் ஆயாச்சுன்னா கணவன் மனைவி சக்தியும் சிவனுமா வந்து கும்பிடுங்கன்னு அதுக்கு தான் சொல்றாங்க.
ஆமா உண்மைதான்.
எங்கே கூட்டிகிட்டு போகிறாங்க? வில்லடியை தவிர ஒரு பக்கமும் கூப்பிட்டு போக மாட்டேங்காங்க.
நம்மளே எத்தனை கோயில் கோயிலா போய் கும்பிட்டு போறோம்.
கேட்டால் இப்படி ஒரு சமாளிப்பு. இது நீங்கள் துட்டு செலவழிச்சா போறிய, துட்டு வாங்கிக்கிட்டு கோயிலுக்கு வரிய என்ன நினச்சி?
நம்மளே நம்மளே டூர் போன மாதிரி.
ஆனாலும் நம்மளுக்குன்னு ஒரு சாமி கும்பிடணும், எனக்குன்னு ஒரு ஆசை இருக்கும் இல்லையா? போதும்யா.
ஆமா, அது சேர்ந்தானே போனோம்.
ஆ
ஆ ஏம்னா அதுக்கு தான் சொல்லிருக்காங்க சேர்ந்து.
அந்த இதில் தாளக்கார பாராட்டணும்.
ஆமா, எதுக்கு
திருமலை கோயிலுக்கு அந்த அம்மா போகணும்னா பைக்கு உடனே பறந்துடும் பார்த்துக்கோங்க.
ஓ அந்த வள்ளி தேவனை போன மாதிரி.
அவரை மாதிரி கோயில் குளத்துக்கு வீட்டுக்காரியை கூட்டிகிட்டு போகவே முடியாது. ரெண்டாயிரத்துக்கு வில்லு அடித்தா ரெண்டாயிரத்தையும் காலி ஆக்கிட்டு தான் வருவார்.
ஆமா, அவரை மாதிரி புருஷம்னா உங்களுக்கு கிடைக்குமா?
ஆ கிடைக்கும்.
ஆ,
அவரை மாதிரி புருஷன் கிடைக்குமா?
அவர் அவன் சொல்லுதான்.
என்ன நல்ல வேலை பாக்கிற.
அது யாவனு கேட்கணும். ஆ
நல்லவங்க கோயில் குளத்துக்கு பொண்டாட்டி மார்களை கூட்டிட்டு போனோம்.
ஆ ஐயா, அவ எது கூட்டு போனா உனக்கு எட்டி நடக்க முடியாது. அதனால உன்னை கையை பிடிச்சே படியில ஏத்தி கூட்டு போறான்.
யாருக்கு? அதுக்கு தானே அவளுக்கு மூணு முடிச்சு போட்டிருக்கு.
ஆ லைசன்ஸ் அதுக்கு தானே வாங்கியிருக்கு.
ஒரு இட விட கேள்வி விட்டுறக்கூடாது படியில.
அது எப்படி விடுவா? வேற மூச்சு வசமாலாம் போட்டு வச்சிருக்கு.
அப்படி போனா தாயான அவனுக்கு சூர்தம் கிடைக்குமா?
ஆமா, இல்லைன்னா எரிஞ்சுக்கிட்டே இருக்க கூடாது.
ஆ தன்னுடைய மனைவி தன்னோடு அழைத்து கொண்டு காசிக்கு புறப்பட்டார்கள்.
ஆமா, என்னைக்கு தான் போவ நம்ம
காசிக்கு போகும்போது கால்வாசி வழி கூட வரல.
வரல.
இந்த அம்மா மாதவிடையாகிவிட்டார்.
ஆமாய்யா,
அதுக்குத்தான் சிவன் சொல்லி கொடுத்தார், இந்த விமானத்திலே ஆண்களை தவிர பெண்கள் அமரக்கூடாதுன்னு.
ஆமா, யாருதான்?
மனைவி வருவேம்னு சொன்ன உடனே மன்னனுக்கு தன்னை மறந்த பகவான் சொன்ன சொல்லை மறந்துட்டார்.
ஆ, மறந்துடத்தானே ஜோய்.
புஷ்ப விமானம் மாயமாக மறைந்து போச்சு.
ஆமா,
காசிக்கும் போக முடியல, ஊருக்கும் திரும்ப முடியல.
தவச்சுக்கிட்டு நிக்காங்க.
இருவேரும் திகைத்தார்கள்.
ஆமாய்யா,
பக்தியை கண்டு சிவன் அங்கே காட்சி கொடுத்தாரா.
எப்படி?
அப்பா சிவசுந்தர பாண்டியா, எம்மை முதல் முதலாக வணங்க வந்த உமக்கு அந்த குடுப்பனை இல்லாம போச்சு.
ஆமா, பாச்சி பாச்சி.
நான் சொன்னதை நீ மறந்து விட்டாய்.
ஆமா
ஆமா
ஆண்களை தவிர பெண்களை அமரக்கூடாதுன்னு சொல்லி கொடுத்தேன்.
ஆமாய்யா.
சாமா
உன் மனைவியை தன்னோடு அழைத்து வந்ததினால் இப்ப நடந்த விபரீதத்தை பார்த்தியா?
பாத்தியாளா?
இன்று முதல் உனக்காக உன் ஊர் அருகிற்கு நானே வருகிறேன் என்று தெற்கே tenkasi மாநகரத்தில் இப்போ ஓடு ஓடுது பாருங்க யானைப்பாலம்.
அப்படி சிவன் சொல்லி ஆனப்பாலம் ஆனப்பாலம்
இந்த ஆறு வந்து அந்த காலத்தில் உலகம்மன் கோயில் வழியாகத்தான் சித்தாறு வழியாக போயிருக்கு.
நேரு நெட்டுக்கு கிழக்கு வந்திருக்கு.
சிற்றாற்றங்கரை ஓரம் சித்தரும்பு சாரசாரையாக செல்லும்.
ஆமா.
அங்கே நான் சிவலிங்கமாக இருப்பேன்.
ஆமா.
tenkasi நகரத்திலே அரசு பரிகாரம் செய்து வரக்கூடிய பராக்கிரம பாண்டியன் கோவில் கட்டுவார்.
ஆமா.
நீர் எம்மை வந்து அங்க வணங்கலாம்னு வரம் கொடுத்தாரா.
பாத்தீங்களா?
வடக்கே வடகாசி, தெற்கே tenkasi, மத்தியில் நீங்கள் திகைத்து நின்றதினாலே சிவன் வந்து உங்களுக்கு காட்சி கொடுத்த இத்தலத்திற்கு பெயர் இன்று முதல் sivakasi என்று பெயர் கொடுத்தார்.
எங்க ஓன்னு தெரியாம ஓ, அந்த நாட்டுக்கு பேரு வந்திருக்கு பாத்தீங்களா?
அப்பேற்பட்ட குளிகைன்னு நந்தி பகவான் எடுத்துரைத்தார் பாருங்க.
ஆமா.
அரக்கன் படக்குன்னு குளிகையை வாங்கினா கன்னத்துல ஒதுக்கிட்டான்.
கண்ணத்துல ஒதுக்கிட்டான்.
ஒதுக்கினா அரக்கனுக்கு ரெண்டு பக்கமும் ரெக்க முளைக்கி நிக்க மாட்டேன்.